வணக்கம். மீண்டும் Stalin ஓடு கைகோர்த்த இரண்டு முக்கிய கட்சிகள். மகிழ்ச்சியில் முதலமைச்சர் Stalin, அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தற்போதைய அரசியல் சூழலில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணி தான் வலுவான கூட்டணியாக இருந்து வருகிறது. அதாவது திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விசிக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, தமிழர் வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியில் உள்ளன. அது மட்டுமல்லாது பல்வேறு சிறிய கட்சிகளும் பல்வேறு சிறிய அமைப்புகளும் திமுகவுடன் கூட்டணியில் இருக்கின்றன. இதனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணி தான் மிக வலிமையான கூட்டணியாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக திமுக கூட்டணியை முறிக்க வேண்டும் என்று அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் திட்டம் தீட்டி வருகின்றன. குறிப்பாக அதிமுக, பாஜக, விஜயின் தவெக உள்ளிட்ட கட்சிகள் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை இழுப்பதற்கு முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றன. அதற்கேற்றாற்போல் சமீப நாட்களாக திமுக கூட்டணிக்குள் சில சலசலப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. அந்த வகையில் திமுக கூட்டணியில் முக்கிய கட்சியாக அங்கம் வகிக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடந்த சில நாட்களாக திமுகவை மிகவும் கடுமையாக விமர்சித்து வருகிறது. குறிப்பாக அண்மையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நான்காவது மாநில மாநாடு விழுப்புரத்தில் நடைபெற்றது. அதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் புதிய மாநில செயலாளராக பே சண்முகம் அவர்கள் நியமிக்கப்பட்டார். முன்னதாக மாநில செயலாளராக பதவி வகித்த கே பாலகிருஷ்ணன் அவர்கள் மேடையில் பேசும்போது திமுகவை கடுமையான விமர்சனம் செய்து பேசினார். குறிப்பாக தமிழகத்தில் அறிவிக்கப்படாத அவசர நிலை உள்ளதா என்ற கேள்வியையும் எழுப்பினார். அது மட்டுமல்லாது பல்வேறு விவகாரங்களை குறிப்பிட்டு திமுகவை சரமாரியாக விமர்சித்தார். அப்போது சிபிஎம் மாநில செயலாளராக இருந்த கே பாலகிருஷ்ணன் அவர்களது இந்த கருத்துக்களுக்கு தனது கண்டனத்தை முரசொலி பத்திரிகை பதிவு செய்தது. இந்த நிலையில் மாநில செயலாளர் பொறுப்பிலிருந்து கே பாலகிருஷ்ணன் அவர்கள் நீக்கப்பட்ட நிலையில் பிரச்சினை ஓய்ந்ததாக கருதப்பட்டது. ஆனால் புதிதாக பொறுப்பேற்ற பே சண்முகம் அவர்களும் தொடர்ந்து திமுக கடுமையாக விமர்சித்து வருகிறார். இதனால் திமுக கூட்டணியிலிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விலகியதாக கருதப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில் நேற்று தினம் திடீரென சிபிஎம் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பே சண்முகம் உள்ளிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய தலைவர்கள் பலரும் சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு சென்று முதலமைச்சர் மு க Stalin அவர்களை சந்தித்து நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து விலகியதாக கருதப்பட்ட நிலையில் இந்த ஒரு சந்திப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இது திமுக கூட்டணி உடையும் என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த எதிர்க்கட்சிகளுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதேபோல் கடந்த சில நாட்களாக திமுக கூட்டணியில் உள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களும் தமிழக அரசுக்கும் திமுகவிற்கும் எதிராக தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். அண்மையில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தில் கூட திமுகவை கடுமையாக விமர்சித்திருந்தார் வேல்முருகன் அவர்கள். இதனால் திமுக கூட்டணியிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியும் விலகிவிட்டதாக கருதப்பட்டது. ஆனால் நேற்றைய தினம் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி பாடுபடும் என அக்கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக நேற்றைய தினம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் திமுகவையும் தமிழக அரசையும் வெகுவாக பாராட்டியிருந்தார்.
இது மேலும்
மேலும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுகவிற்கு தங்களது ஆதரவு என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
இது
இதுவும் எதிர்க்கட்சியினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மொத்தத்தில்
மொத்தத்தில் பல்வேறு மனக்கசப்புகளும் திமுக கூட்டணியில் பல்வேறு சலசலப்புகளும் ஏற்பட்ட போதும் தற்போது வரை திமுக கூட்டணி உடையாமல் மிகவும் வலுவாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தற்போது
திமுக கூட்டணியிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் விலகிவிட்டதாக எதிர்க்கட்சிகள் எண்ணியிருந்த நிலையில் திமுகவிற்கு தான் எங்களது ஆதரவு என இரண்டு கட்சிகளும் அறிவித்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
திமுக.